Friends, welcome back to my channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து january மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமலாவுக்கு வந்து tickets வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து 300 ருபீஸ் டிக்கெட்டும் கிடைக்கல அண்ட் ஃப்ரீ தர்ஷனும் வந்து எங்களால் புக் பண்ண முடியல. ஸோ வந்து திருமலாவுக்கு போக வேற ஏதாச்சும் சான்ஸ் இருக்கான்னு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா january, பிப்ரவரி அண்ட் மார்ச், ஸோ இந்த 3 மாதத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ virtual சேவால், அதாவது 500 ருபீஸ் டிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துக்கு வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் கல்யாணோற்சவம் சேவா வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கல்யாணோற்சவம் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பிளவுஸ் பீஸும் அதுக்கப்புறம் ஒரு அச்சிந்தாலு பேக்கெட் அண்ட் ஒரு அப்பர் க்ளோத்தும் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லட்டு கவுண்டர்லேயே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி வந்து டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா tirupatibalaji.ap.gov.in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே நீங்கள் வந்துருங்க லாகின் பண்ணிட்டு. ஸோ இந்த வெப்சைட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாகின் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஸோ இங்கே உங்களோட registered mail ID and password போட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு மெயில் ஐடி இல்லைன்னா இங்கே சைன் அப் இருக்கும். ஸோ இந்த சைன் அப் கொடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கேட்கும். ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அந்த ரெஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் என்னோட லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட்லாம் போட்டு லாகின் கொடுக்குறேன். ஸோ உள்ள லாகின் கொடுத்து ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்னரில் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே இந்த 3 டாட் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் சேவா வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆன்லைன் சேவால திருமலா அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இங்கே இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ ரீட் பண்ணிட்டு இந்த அக்ரியை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா virtual seva டிக்கெட். ஸோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 rupees. So 200 for seva and 300 for darshan. So நீங்கள் சேவா வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்க்க முடியாது, டெம்பிளுக்கு போக முடியாது, நீங்கள் வீட்லேயே வந்து ஆன்லைனில் பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேவா இருக்கும். ஸோ 500 ருபீஸில் நீங்கள் 200 ருபீஸ் வந்து சேவாக்கு கொடுக்குறீங்க. ஸோ அந்த 200 ருபீஸ் சேவா வந்து நீங்கள் எந்த சேவா சூஸ் பண்ணுறீங்களோ அந்த சேவா வந்து நீங்கள் அந்த டைமுக்கு SABC சேனலில் வீட்லேயே வந்து ஆன்லைனில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டிவிலேயே வந்து பார்த்துக்கணும். ஸோ இப்போ கல்யாணோற்சவம்னா வந்து 12:30 மணிக்கு வந்து டிவியில் வந்து போடுவாங்க. ஸோ நீங்கள் அதை வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம். ஸோ மீதி வந்து 300 ரூபாய் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 300 தான் வந்து உங்களுக்கு தர்ஷன்.
ஸோ இப்போ நம்ம அந்த டிக்கெட் வந்து எப்படி புக் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்கு நீங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே please click here to check availability of darshan இருக்கும். இந்த கிளிக் ஹேரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ கிளிக் பண்ணிட்டு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரிசனமுக்கான அவைலபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் இங்கே பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேவா செலக்ட் பண்ணுறதுக்கு சேவாவோட டேட். இப்போ நீங்கள் நவம்பர் 20ஆம் தேதி புக் பண்ணீங்கன்னா நவம்பர் 20ஆம் தேதி நீங்கள் ஆன்லைனில் சேவா வீட்டில இருந்தே பார்த்துக்கிறதுக்கு. ஸோ தர்சனம் நீங்கள் போகிறதுக்கு இங்கே please click here to check availability of darshan இருக்கும். இந்த கிளிக் ஹேரை நீங்கள் கிளிக் பண்ணி இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தரிசனத்துக்கான டேட் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா January, February and March. So இந்த 3 மாதத்துக்கும் இந்த க்ரீனாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த டேட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிலிட்டி இருக்கு. அதனால நீங்கள் ஊஞ்சல் சேவா போட்டுக்கலாம். ஸோ ஊஞ்சல் சேவா போட்டுட்டு நீங்கள் இங்கே please click here to check availability of darshan வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ இதுக்கு என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் புக் பண்ணணும். ஸோ ஜனவரிலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு 5-6 நாளைக்கு இருக்குது. அண்ட் பிப்ரவரி, மார்ச் எல்லாமே வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க திருப்பதிக்கு வந்து டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த virtual seva டிக்கெட் வந்து ஈஸியாக வந்து புக் பண்ணிக்கலாம். பட் என்ன ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் புக் பண்ணணும். இப்போ நீங்கள் ஃபெப்ரவரியில் போகணும்னா வந்து இப்போவே வந்து அவைலபிலிட்டி இருக்குது, நீங்கள் இப்போவே வந்து புக் பண்ணிக்கலாம் ஃபெப்ரவரிக்கு. அண்ட் ஜான்வரியில் கூட சில டேட்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த ப்ளூவாக இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணலை. Because இது வந்து வைகுண்ட ஏகாதசி அப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதனால இன்னும் வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸோ january 1 வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நெருக்கத்தில் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. டிசம்பர் லாஸ்ட் வீக் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ ஓப்பன் பண்ணால் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இருக்க அவைலபிலிட்டி டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் புக் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்படி இப்போ புக் பண்ணுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த சேவா டிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாகின் ஐடியிலேருந்து 2 பேருக்கு மட்டும் தான் புக் பண்ண முடியும். ஸோ நான் கல்யாணோற்சவம் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அண்ட் சேவாவோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் நவம்பர் 20 வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பர்சன்ஸ் அலோட் 2 இருக்கும். ஸோ பேமெண்ட் வந்து நீங்கள் 1000 ருபீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Because ஒருத்தருக்கு 500 ருபீஸ். ஸோ 2 பேருக்கு வந்து 1000 ருபீஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ கண்டினியூ கொடுத்துட்டு இங்கே தெளிவாக போட்டிருப்பாங்க சேவா டேட் வந்து நவம்பர் 20 அண்ட் சேவா வந்து கல்யாணோற்சவம் பர்ஃபார்மிங் டைம் வந்து நீங்கள் வீட்லேயே தான் பார்க்க போகிறீங்க. ஸோ 12 மணிக்கு வந்து நீங்கள் நவம்பர் 28 அன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கலாம் ஆன்லைனில் சேவா. ஸோ டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். ஸோ நீங்கள் யாருக்கு புக் பண்ணணுமோ அவங்க 2 பேரோட நேம், அவங்களோட ஏஜ், ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் ஒன்று, ஆதார் கார்டு இல்லைனா ஓட்டர் ஐடி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அந்த நம்பர் போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு நீங்கள் email ID and mobile number கொடுத்து இங்கே கண்டினியூ கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் கேட்கும். ஸோ இங்கே நீங்கள் ஃபெடரல் பேங்க் கேட்வே இல்லைனா HDFC bank gateway choose பண்ணிவிட்டு இங்கே பே நவ் கொடுத்துக்கோங்க.
நீங்கள் பே நான் கொடுத்தோடனே உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கார்ட்ஸ், நெட் பேங்கிங், ஸோ இந்த எந்த பேமெண்ட் வழியாகவும் நீங்கள் பே பண்ணலாம். ஸோ நான் 1000 ருபீஸ்க்கு வந்து நெட் பேங்கிங் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட பேங்க் எதுவும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பே பண்ணிக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வந்து ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணியிருக்கேன். ஸோ ஓடிபி போட்டு நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனோடனே எனக்கு வேறு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேவாக்கு வந்து புக் பண்ணிட்டேன். ஸோ சேவாவோட பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆன உடனே இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு டைலாக் பாக்ஸ் வந்திருக்கு. இங்கே வந்து do you want to avail Srivari darshan now அப்படின்னு கேட்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் இப்போ எஸ் கொடுக்கணும். ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா your Seva booking successful அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம தர்ஷனுக்கான டேட் வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே எஸ் கொடுத்துக்கோங்க. Do you want to avail Srivari darshan now அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனவுடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இங்கே வந்து நீங்கள் எஸ் கொடுத்துக்கணும். நீங்கள் எஸ் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் மாதம், ஸோ இந்த 3 மாதத்தில் அவைலபிலிட்டி டேட்ஸ் வந்து காமிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டேட் வேணுமோ நீங்கள் அந்த டேட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த டேட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டேட்டில் எந்தெந்த டைமுக்கு அவைலபிலிட்டி டிக்கெட்ஸ் வந்து காமிக்கும். ஸோ உங்களுக்கு பிப்ரவரி வேணும்னா பிப்ரவரி மாதம் புக் பண்ணிக்கலாம், january வேணும்னா january மாதம் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து january வந்து 27 வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு எவ்வளோ டிக்கெட்ஸ் அவைலபிள்னு காமிக்குது. ஸோ நீங்கள் எந்த டைமுக்கு வேணுமோ அந்த டைமுக்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் காலையில் 10 மணிக்கு வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். 273 அவைலபிலிட்டி காமிக்குது பாருங்கள். ஸோ எந்த டைமுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த டைமுக்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. டேட் அண்ட் டைம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இந்த டிக் கொடுத்துக்கோங்க. ஸோ கோவிட் நார்ம்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு டிக் கொடுத்துட்டு இங்கே கண்டினியூ கொடுத்துக்கணும். கண்டினியூ கொடுத்துட்டு இங்கே கீழே வந்து சப்மிட் கேட்கும். ஸோ தர்ஷனுக்கு இப்போ தான் நீங்கள் புக் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு தர்ஷனுக்கு வந்து புக் ஆகிடும். ஸோ இந்த சப்மிட் வந்து இப்போ நான் கிளிக் பண்ணிக்கிறேன். தர்ஷன் டேட் செலக்ட் பண்ணி டைம் செலக்ட் பண்ணி கண்டினியூ கொடுத்து சப்மிட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே your darshan booking is successful அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ நான் சேவா புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தர்ஷனுக்கான டேட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து you can download darshan receipt by clicking here அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ நான் இந்த கிளிக் ஹியரை வந்து நான் இப்போ கிளிக் பண்ண போகிறேன். ஸோ இந்த கிளிக் ஹியரை வந்து நான் கிளிக் பண்ண உடனே எனக்கான ரெசிப்ட் வந்து வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தர்ஷன் டேட் வந்து பாருங்கள், january 2022 போட்டிருக்கேன் darshan date. So time slot, so எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த கிளிக் here வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ அந்த கிளிக் here வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ கிளிக் பண்ண உடனே பாருங்கள் எனக்கு அந்த ரெசிப்ட் வந்து வந்துடுச்சு. ஸோ தர்ஷனுக்கான டேட் வந்து இங்கே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் கல்யாணோற்சவம் சேவை வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ நவம்பர் 20ஆம் தேதி நான் கல்யாணோற்சவம் சேவை வந்து ஆன்லைனில் பார்த்துக்கணும். ஸோ தர்ஷனுக்கான டேட் வந்து நான் january வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன், 2022 january. ஸோ டைமும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரிப்போர்ட்டிங் டைம் அந்த டேட்டுக்கு நீங்கள் வந்து அங்கே போயிட்டு தரிசனம் பார்த்துக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா january, பிப்ரவரி அண்ட் மார்ச் மாதத்தில் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ டிக்கெட் கிடைக்கல, போக முடியாதவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து virtual seva tickets வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு திருமலாக்கு வந்து போயிட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திருமலா போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. Thank you.